வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. என்ன இது தலைப்பே வித்தியாசமா இருக்கு, அது என்ன வாயை கட்டுனா வாழ்வாங்கு வாழலாம் அப்படின்னு போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? பொதுவா நல்லவங்களுக்கு ஒருவித இயலாமையினால கோபம் ஏற்படும் போது அவங்க வாயிலிருந்து வர்றது வார்த்தைகளா இருக்காது, விஷமா தான் இருக்கும். அதுவும் இந்த ராசிக்காரங்க குறிப்பா தாய் மற்றும் சகோதர உறவுகள் கிட்ட கடந்த ஒரு வருஷமா இப்படித்தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னா, ரொம்ப கோபமா பேசிட்டு அப்புறம் மனசுக்குள்ளேயோ இல்ல யாரும் பார்க்காத நேரத்துல தான் பேசுனதை நினைச்சு அழுவாங்க. என்ன பண்றது, துரோகத்தோட வலி அப்படி. சில ரிஷபராசி ஆண்கள் சகோதரர்களுக்காக நிறைய விட்டு கொடுத்திருப்பாங்க. ரிஷபராசி பெண்களும் குறிப்பா சகோதரிகளுக்காக நிறைய தியாகம் செய்திருப்பாங்க. ஆனா இப்ப இவங்களோட தாயோ தந்தையோ அந்த சகோதர உறவுகள் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இவங்கள அவதூறா பேசும்போது இவங்க துடிச்சு போயிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை ஏன் இப்படி முக்கியத்துவம் கொடுத்து பேசுறேன்னா, ராகு பகவான் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு போறாரு. ஏற்கனவே குரு பகவானும் சனி பகவானும் நல்ல இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடந்த சில காலமா ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்யற அளவுக்கு சம்பளமும் கிடைக்கும். அதே மாதிரி கேது பகவான் 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த இடத்தை சுகம் மற்றும் தாயார் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒன்னு, உங்களோட உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்துவாரு. அப்படி இல்லைன்னா உங்களோட தாயாரோட உடல்நிலையில கட்டாயம் கை வைப்பாரு. ஒரு முக்கியமான பாயிண்ட் இங்க இருக்கு. உங்களோட தாயோ இல்ல தந்தையோ இப்ப உங்களோட சகோதர சகோதரி வீட்டுல தான் தங்கி இருப்பாங்க. அதாவது சம்பளம் இல்லாத வேலைக்காரங்க மாதிரின்னு கூட சொல்லலாம். அவங்க உடல்நிலை சரியில்லாம போகும்போது இத்தனை நாள் உங்களை உதாசீனப்படுத்தின உங்களோட சகோதர உறவுகள் கொஞ்சமும் வெக்கப்படாம உங்க தாயார் அழைச்சிக்கிட்டு வந்து உங்க வீட்டு வாசல்ல நிப்பாங்க. நீங்க கோபத்துல உள்ள வராதீங்கன்னு சொன்னா கூட நீங்க அப்படி சொல்ற ஆள் கிடையாது. தாய் மேல கோபம் எவ்வளவு இருக்கோ அதை விட உங்களுக்கு அவங்க மேல பாசம் அதிகமா இருக்கும். ஒருவேளை கோபத்துல அப்படி சொன்னா கூட உங்க அம்மாவை உங்க வீட்டு வாசல்ல விட்டுட்டு போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இது கொஞ்சம் மிகையா சொல்ற மாதிரி தோணுச்சுன்னா ஜூன் மாசத்துக்கு பிறகு பாருங்க. அட்லீஸ்ட் உங்க சகோதர சகோதரிகள் மாறி மாறி உங்ககிட்ட போன்ல பேச முயற்சி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா திடீர்னு நேர்ல கூட வந்து நிப்பாங்க. ஒரு சில ரிஷபராசி பெண்கள் பிள்ளைகளோட கல்விக்காக குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. அவங்க எல்லாரும் வெளியாட்கள் கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமா பேசுங்க. ஏன்னா உங்க பேர் கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
வேலைக்கு போற பெண்கள் ஏற்றம் காண்பாங்க. அதே ரிஷபராசி இல்லத்தரசிகள் சுய வேலைவாய்ப்பு சார்ந்த முயற்சிகள்ல தைரியமா ஈடுபடுவாங்க. ஏன்னா இவங்களுக்குள்ள சமீப காலமா எல்லார் முன்னாடியும் நல்லா வாழ்ந்து காட்டணும்னு ஒரு வேட்கை இருக்கு. வெறின்னு கூட அதை சொல்லலாம். வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போற யோகம் ஏற்படும். குடும்பத்தை தற்காலிகமா பிரியிற சூழ்நிலை ஒரு சில ரிஷபராசி அன்பர்களுக்கு கட்டாயம் ஏற்படும். அது வேலை, கல்வி சார்ந்த விஷயத்துக்காகத்தான் இருக்கும். இல்ல நான் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சா தன்மானம் பாதிக்கப்படும், பார்த்துக்கோங்க. ராகு பகவான் கொடுத்து கெடுக்கும் தன்மையுடையவர். அதனால குழந்தைகளோட ஆரோக்கியம், கல்வி இந்த இரண்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. மே மாதம் குரு பகவான் உங்க இரண்டாம் வீடான தன குடும்ப ஸ்தானத்துக்கு போறதுனால ஏதோ ஒரு வகையில லாபத்தை உண்டாக்குவாரு. ஒரு சில ரிஷபராசி அன்பர்கள் எல்லாம் பங்கு வர்த்தகத்துல ஈடுபட்டு அவங்களோட மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 50% கூட இழந்திருப்பீங்க. மே மாசத்துக்கு பிறகு ராகு பகவான் குருவோட சேர்ந்து சுபத்தன்மையை பலப்படுத்தும் போது எதிர்பார்க்காத பங்குகள் கூட நல்ல விலையேற்றம் பெறும். விழுவதும் எழுவதும் தான் வாழ்க்கை அப்படிங்கிறது மனுஷனுக்கு பொருந்துமோ இல்லையோ, பங்குச் சந்தைக்கு நல்லாவே பொருந்தும். நான் சொல்ற இந்த பலன் நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு மட்டும்தான். இந்த டே ட்ரேடிங் பண்றவங்களுக்கு இந்த பலன் செல்லாது. அவங்க கண்டிப்பா இன்னைக்கு பார்த்த லாபத்தை அடுத்த நாள் விடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. சரி, திரும்ப ஆரம்பத்துல சொன்ன அதே பாயிண்ட்டுக்கு வர்றேன். வாயை கட்டினால் வாழ்வாங்கு வாழலாம். இதுல ரெண்டு சூட்சுமம் இருக்கு. ஒன்னு, கோபம் வரும்போது வாயை மூடிக்கணும். இல்லைன்னா உங்க துணை உங்களை விட்டு தனியா விலகி போயிடுவாங்க. அப்புறம் குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்ற வரைக்கும், அதாவது இன்னும் 3 வருஷம் திரும்ப உங்க துணையோட ஒண்ணு சேர்றதுக்கு காத்திருக்கணும். சில ரிஷபராசி அன்பர்கள் வீட்டிலையும் நல்லா சாப்பிடுவாங்க, வீட்டுக்கு தெரியாம வெளியில போயும் பிடிச்சதை சாப்பிடுவாங்க. இதை கட்டாயம் குறைச்சிக்கணும். ஏன்னா உங்களோட இந்த செயல் மூலமா தான் கேது பகவான் உங்க சுகஸ்தானத்துல பிரச்சனைகளை ஆக்டிவேட் பண்ணுவாரு. உங்களுக்கு நிறைய பட்டினி இருக்கிறது தாங்க பரிகாரமே. இத விரதம்னு கூட சொல்லலாம். பட்டினியா இருக்கிற மனுஷங்கிட்ட கிரகங்களோட கெடுபலன்கள் பலனளிக்காது. முக்கியமா இரவு நேரத்துல நெஞ்சு வரைக்கும் சாப்பிடவே கூடாது. சிலர் சாப்பிட்ட உடனே போய் படுத்துக்குவாங்க. அது ஜோதிட முறைப்படியும் சரி, மருத்துவ முறைப்படியும் சரி, ரொம்பவே தவறான ஒரு பழக்கம். ரிஷபராசி ஆண் பெண் இருவருமே தங்களோட வாழ்க்கை துணை சார்ந்த குடும்ப உறவுகள் கிட்ட கோபமான வார்த்தைகளை பேசாம இருக்கிறது உங்களோட குடும்ப உறவுக்கும் உங்க பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கும் ரொம்பவே நல்லது. முக்கியமான ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். உங்களோட சகோதர உறவுகள் யாராவது உங்களுக்கு பணம் தரணும்னா, இல்ல உங்க பூர்வீக சொத்துல உங்களுக்கு பாகம் கொடுக்கணும்னா, அது இந்த வருட கடைசிக்குள்ள உங்க கைக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்க பணத்தை உங்களுக்கே கொடுத்தாலும் உங்க சகோதர உறவுகள் சில கண்டிஷன் போட்டு தான் கொடுப்பாங்க.
உங்க வாழ்க்கை துணை கிட்ட கலந்து ஆலோசிக்காம எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் உங்களுக்கு அடுத்த 2.5 வருடம் கழிச்சு ஆரம்பிக்கிற ஏழரை சனி இப்பவே ஆக்டிவேட் ஆயிடும், ஜாக்கிரதை.